எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் இனிய வணக்கங்கள். நாங்கள் அஹ், இன்றைய வீடியோ ஊடாக ஓய்வூதிய நலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அஹ், ஓய்வூதிய நலன்களை வழங்குவதற்கான இரண்டாவது சுற்றறிக்கை தொடர்பான சில அஹ், முக்கியமான அப்டேட்ஸ்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த வகையில் அஹ், இந்த அஹ், முதலாவது சுற்றறிக்கை ஏற்கனவே அஹ், மே மாதம் முப்பதாம் தேதி வெளியிடப்பட்டு அதனுடைய நலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் முதலாம் தேதியின் பின்பு ஓய்வு பெறுகின்றவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையில் அஹ், வரவு செலவு திட்டமானது அஹ், பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டு தற்போது அதனுடைய நலன்கள் அஹ், மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் ஆகியோருக்கு அஹ், எவ்வாறான நலன்களை வழங்குவது என்பது சம்பந்தமாக ஒரு அஹ், தீர்க்கமான முடிவற்ற ஒரு சூழ்நிலை அஹ், காணப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக ராஜ்ய சேவையை விஸ்ராமிக்க එකමතු අපි என்று சொல்ற அஹ், ஓய்வூதிய நலன்களை அஹ், பேணுகின்ற அஹ், ஓய்வூதியர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு அமைப்பினுடைய அஹ், முகநூல் பக்கத்தில் இவ்வாறான ஒரு செய்தி அஹ், வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது දෙදහස් විස්ස විස්සට என்று வரணும், විස්සට පෙර විශ්‍රාමිකයන් වෙනුවෙන් නිකුත් වීමට නියමිත චක්‍රලේඛය මුද්‍රණ කටයුතු සඳහා යවා ඇති බවට වගකිව යුතු අයගෙන් දැනගන්න ලැබුණා என்று சொல்லி ஒரு அஹ், முகநூல் செய்தியினை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்பு, அதாவது இவர்கள் கூற வருகின்ற விடயம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய அஹ், ஓய்வு பெற்றவர்களுக்கு அஹ், ஓய்வூதிய நலன்களை வழங்குவதற்கான சுற்றறிக்கையானது தற்போது அஹ், அரசாங்க அச்சக திணைக்களத்துக்கு அச்ச அச்சிடல் அஹ், நடவடிக்கைக்காக அனுப்பப்பட்டிருப்பதாக அவர்கள் அஹ், நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து அஹ், பெற்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்திருக்கிறார்கள். இது ஓரளவு உறுதிப்படுத்தப்பட்டது இந்த தகவலானது. எனவே இந்த சுற்றறிக்கை தயாரிக்கப்பட்டு விட்டது. அஹ், எனவே உங்களுக்கு விரைவில் அந்த சுற்றறிக்கை வெளியிடப்படும் என அஹ், அறிய கிடைக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்றுக்கொண்ட சகலருக்கும் இதன் மூலமாக அஹ், நன்மைகள் பலன்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடைய நலன்களானவை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதாவது இந்த ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து இந்த நலன்களின் முதலாவது கட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என கூறப்பட்டு வருகிறது. இதனுடைய இது முதலாவது கட்டமாக உங்களுக்கு வழங்கப்படும். இரண்டாவது கட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படுகின்ற நிதியின் அடிப்படையில் இந்த நலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் மூன்றாவது கட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அல்லது ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கத்தில் இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து அல்லது இருபத்தி ஏழு தொடக்கத்திலிருந்து இதனுடைய மூன்றாவது கட்டம் வழங்கப்படக்கூடியதாக மூன்று வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் இந்த நலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என கூறப்பட்டு வருகிறது. சுற்றறிக்கை அவ்வாறு அமையும் என எதிர்பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் திகதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையான காலத்தில் ஓய்வு பெற்றவர்களுடைய நிலைமை எவ்வாறு, இந்த நலன்கள் இந்த நலன்களை வர இருக்கின்ற இந்த இரண்டாவது சுற்றறிக்கையானது உள்ளடக்குமா என்று கேட்டால் அது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி இரண்டாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு தனியான சுற்றறிக்கை வெளியிடப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அது மூன்றாவது சுற்றறிக்கையாக வெளியிடப்படலாம் என்ற ஒரு தகவலையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். இந்த அடிப்படையில் இதுதான் புதிய அப்டேட்டாக இருக்கிறது. வெளியாகி இருக்கின்ற சுற்றறிக்கை வெளியாகி இருக்கின்ற சுற்றறிக்கையானது, அதாவது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு அதனுடைய நலன்கள் தற்போது கிடைத்த வண்ணம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று சுற்றறிக்கையின் அடிப்படையில் பழைய, அதாவது ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கு எவ்விதமான பலன்களும் கிடைக்கவில்லை என்ற ஒரு விடயம் உங்களுக்கு ஏற்கனவே பல வீடியோ தகவல்களை நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். பழையவர்களுக்கு, அதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய ஒரு பகுதியினருக்கு நலன்களை பெற்றுக் கொடுப்பது பற்றிய சுற்றறிக்கை வெகு விரைவில் வெளியிடப்படும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். இது சம்பந்தமாக பல அமைப்புகள் மிகவும் நிதானமாக அதனுடைய சுற்றறிக்கையினுடைய எவ்வாறான கட்டங்கள், அதனுடைய நகர்வுகளை அவதானித்த வண்ணம் இருக்கிறார்கள். எங்களுடைய சேனல் மூலமாகவும் நாங்களும் இது சம்பந்தமான தகவல்களை தேடியறிந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். எனவே எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்யப்பட்டிருக்கின்ற பல வீடியோக்கள் இந்த ஓய்வூதிய நலன்கள் பற்றின தகவல்கள் காணப்படுகின்றன. அவற்றை பார்வையிடுவதோடு உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருப்பதுடன் இந்த ஓய்வூதிய நலன்கள் பற்றின சில அப்டேட்டுகளை நீங்க தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் என கூறி எங்களுக்கு கிடைக்கின்ற புதிய தகவல்களுடன் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.